நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகள்: மக்களில் அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கத்திற்குரியவர் அவர்களில் முதல் சலாம் கூறுபவரே ஆவார். எவன் ஒரு முஸ்லிமை கேவலப்படுத்த அவர் மீது அவதூறு கூறுகிறாரோ அவர் தண்டனை பெற்று தனது அவதூறுடைய அழுக்கிலிருந்து தூய்மை பெறும் வரை நரகத்துடைய பாலத்தின் மீது அல்லாஹ் அவனை நிறுத்தி வைத்து விடுவான். அல்லாஹ்வின் தூதர் நின்று கொண்டு நீர் அருந்த வேண்டாம் எனத் தடை செய்தார்கள். அல்லாஹ்விடத்தில் தொழுகைகளில் மிகச் சிறந்தது வெள்ளிக்கிழமையின் பஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுவது ஆகும். இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடி ஒரு முஸ்லிம் தம் குடும்பத்தாருக்குச் செலவிட்டால் அதுவும் அவருக்கு தர்மமாக மாறும். ஒரு முஸ்லிம் என் மீது சலவாத் சொல்லிக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் அவர் மீது ரஹ்மத்துக்களை பொழிந்து கொண்டே இருப்பார்கள். அதிகமாக கூறு.